Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை மாவை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஃபன் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சட்டுன்னு சுலபமாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் கிட்ட நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம லேசாக வறுத்துக்கோங்க. கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்து வரணும். அடுத்ததாக இது கூட வந்து 2 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது கூடவே வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவோட சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட வந்து கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நானாக சேர்க்கலை. இப்போ அடுத்ததாக அடுப்பில் தோசைக்கல் வச்சு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு 1.5 கரண்டி கிட்ட மாவு எடுத்துக்கோங்க. இது மேலே லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இது ஒரு 20 செகண்டுக்கு இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நான் இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் ஒரே மாதிரி கோதுமை தோசை செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரொம்பவே சிம்பிளான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.